வணக்கம். இன்றைக்கி நம்ம சுரைக்காய் மோர் குழம்பு செய்யலாம். இது வெயிலுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுரைக்காய் மோர் குழம்பு இதுக்கு தேவையான பொருட்கள்: சுரைக்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு 100 கிராம் அளவு இருக்குது. இதை சின்ன சின்னதாக பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் 1, கறிவேப்பிலை, கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு, சீரகம் 1/4 டீஸ்பூன், வரமிளகாய். இன்றைக்கி மோர் குழம்புக்கு வந்துட்டு மோர் எவ்வளோ சுரக்காய் எடுத்திருக்கோமோ அதே அளவு மோர் எடுத்திருக்கேன். நல்லா கெட்டியான மோர், தண்ணி எதுவும் சேர்க்கல. தயிரை வந்துட்டு நல்லா பீட் பண்ணி மோராக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்கிற ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படியே இருக்குது. சுரக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் விட்டு ஆயில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காய் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஆயிலே ஃப்ரை பண்ணி இன்றைக்கி ஒரு வெரைட்டியான ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறோம். ஸோ அந்த சுரக்காயை வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். ஆனால் அதிகமான ஆயிலை நம்ம விடலை. சுரக்காயில் தண்ணி இருக்கிறதுனால அது நமக்கு வந்து தன்னாலேயே வதங்கி சுருண்டு வரும். லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. சுரக்காய் நல்லா வதங்கி வரணும். அதனால தான் நம்ம சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா வதங்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மோர் குழம்பு கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வதக்கிக்கோங்க. ஸோ இந்தளவு நமக்கு வதங்கி வரணும். பார்த்திங்கனாவே தெரியும் சுரக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ரொம்ப கம்மியாக விட்டுக்கோங்க. ஸோ ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. கருகிடாமல் தாளிச்சிருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம அதில் வரமிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம மோர் குழம்பு தேங்காய் சேர்த்து செய்வோம். ஆனால் இது வந்துட்டு தேங்காயெல்லாம் இல்லாமல் செய்கிறதுனால நீங்கள் காலையில் செஞ்சு மதியத்துக்கு கூட வச்சுக்கலாம். வெயில் காலங்களில் வெறும் ரைஸுக்கு இந்த மோர் குழம்பு போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தளவு வதங்கி வந்துடணும். அந்த தாளிப்பு இந்தளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து வதக்கி வச்ச சொரக்காயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க.
அடுப்பை வந்துட்டு சிம்லேயும் மீடியம்லேயும் மாறி மாறி வச்சு நமக்கு ஏற்ற மாதிரி வதக்கிக்கோங்க, கருகிடாமல். ஃபைனலாக இப்போது சீரகம் 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சோம் இல்லையா, அது போட்டு லைட்டாக வதங்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அந்த மோரில் ஆட் பண்ணுங்கள். நல்லா ஆறிடுச்சு. நம்ம சொரக்காயிலையும் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். சூடோட மோரில் போட்டுறாதீங்க. தயிர் மோரில் வந்துட்டு சூடோடு போட்டிங்கன்னா ரொம்ப திரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. இது வெயில் காலங்களில் வந்துட்டு சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் ஒயிட் ரைஸ் வச்சுட்டு இந்த மோர் குழம்பு வச்சுட்டிங்கன்னா ஒரு அப்பளம் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you.